இன்றைய நாளில் நாம பார்க்க இருக்கிறது கிறிஸ்துவனுடைய கண்ணோட்டத்தில் வேதாகமம். அதாவது கிறிஸ்தவனாகிய மக்களாகிய நாங்க அல்லது நாம பைபிளை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நாம பேச இருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய கண்ணோட்டத்துல வேதாகமம் பண்றது பாத்தீங்கன்னா, அவர்கள் எதிர்பார்க்கிற விதமாக இந்த பூமிக்குரிய வாழ்வின் ஆசீர்வாதங்களை தேடுவதற்குண்டான ஒரு புத்தகமாக தான் இன்னைக்கு வேதாகமம் பார்க்கப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தெல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒருவரை பற்றியதான தகவலை பெற்றுக்கொள்வது போல இன்னைக்கு வேதாகமத்தை நிறைய பேர் தகவலுக்காக தான் அவங்க உபயோகப்படுத்தி கொண்டு இருக்காங்களே தவிர சரியான வேதாகமத்தை சரியான முறையில் இன்னும் அவங்க பயன்படுத்தவே இல்லை. மீன்ஸ் வேதாகமம் என்பது தகவல்களை கொடுக்கக்கூடியதான புத்தகம் அல்ல. அது நம்மை உருமாற்றம் அடைய செய்யக்கூடிய, நம்மை மாற்றத்தை அடைய செய்யக்கூடியதான ஒரு புத்தகம். வெளிப்புறமான தகவல் மாத்திரமல்ல, அது உள்ளான மாற்றத்தை நமக்குள்ளாக ஏற்படுத்தக்கூடியதான ஒரு நல்ல புத்தகம். ஆகவேதான் நாம சொல்றது, Bible is not the book of information but the book of transformation. 2 தீமோத்தேயு 3:16-17 சொல்லப்பட்டிருக்கு. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாக எந்த ஒரு நற்கிரியை செய்வதற்கு அவனை தகுதி உள்ளவனாக்க கடவுளுடைய வார்த்தையானது அது சீர்திருத்தங்களுக்கும் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் நீதியை படிப்பதற்கும் அது அருளப்பட்டிருக்குன்னு சொல்லுது. ஆகவே வேதாகம புத்தகத்தை பார்க்கும் பொழுது, படிக்கிறதான பொழுது, பார் உலகத்துல ஏதோ ஒரு காரியம் நடக்குதுன்னா பார் பைபிள் இப்படி சொல்லி இருக்காங்கன்னு சொல்றது, அல்லது எங்கேயாவது ஒரு நிலநடுக்கம் வந்துருச்சுன்னா பார் பைபிள்ல சொல்லி இருக்கு பார் நடந்திருக்குன்னு சொல்றது, எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு நாடு சண்டை வந்ததுன்னா பார் பைபிள் எப்படி சொல்லி இருக்கு பாருன்னு சொல்றது, ஒரு தகவல்களை கொடுக்கக்கூடியதான புத்தகம் அல்ல அது. அது நம்முடைய வாழ்வின் உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதான புத்தகம். ஆகவே இனிமேலாவது வேதாகமத்தை பைபிளை நீங்க ஒரு சாதாரணமா பார்க்காதபடிக்கு பைபிளை படிக்கும் பொழுது அல்லது கடவுளுடைய வார்த்தை கேட்கும் பொழுது அது என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துதான்ற மாத்திரம் நம்ம கவனிச்சோம்னா நல்லதா இருக்கும். மிக்க நன்றி.